சித்தராமையா, ஜெகன்மோகன் ரெட்டியோடு தமிழக அமைச்சர் சந்திப்பு. ஸ்டாலினின் அதிரடி அரசியல். தொகுதி மறுவரையறை திட்டத்தால் தமிழகம் உட்பட தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என தமிழக அரசு கவலை தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் ஏழு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க அழைப்பும் விடுத்துள்ளார். அதாவது மத்திய அரசு தொகுதி மறுவரையறை திட்டமிட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுவதாக தமிழக அரசு கூறி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில் எட்டு தொகுதிகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் வட மாநிலங்களான பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மக்கள் தொகைக்கு ஏற்ப தற்பொழுது இருப்பதை விட கூடுதல் எம்பி தொகுதிகள் ஒதுக்கப்படும் என தகவல்கள் வெளியானது. இதன் காரணமாக தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அப்படிதான் மக்கள் தொகையை பெருமளவில் கட்டுப்படுத்திய தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுக்கும் தண்டனை எனவும் விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. அப்படிதான் இதனிடையே கடந்த ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பாக தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தமிழக அரசியல் கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக, காங்கிரஸ், பாமக உள்ளிட்ட ஐம்பத்தைந்து கட்சிகள் கலந்து கொண்டது. அப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தில் மற்ற மாநிலங்கள் உள்ள அரசியல் தலைவர்களை ஒருங்கிணைந்து கூட்டி நடவடிக்கை குழு அமைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழக முதலமைச்சர் தொகுதி மறுவரையால் ஏற்படுகின்ற பாதிப்பு தொடர்பாக ஏழு மாநில முதல்வர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு கடிதம் எழுதினார். அதில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகம், மேற்கு வங்கம், ஒடிசா, பஞ்சாப் மாநிலங்களை உள்ளடக்கிய கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்க அழைப்பும் விடுத்திருந்தார். மேலும் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி கூட்டு நடவடிக்கை குழு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக அமைச்சர் மற்றும் எம்பிக்கள் பல்வேறு மாநில முதல்வர்களை சந்தித்து அழைப்பு விடுக்கப்பட்டும் வருகிறது. நேற்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் தயாநிதி மாறன் ஆகியோர் ஒடிசா மாநில முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்த நிலையில் அவர் அழைப்பை ஏற்றார். அதனைத் தொடர்ந்து இன்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் சிவகுமார் ஆகியோரை அமைச்சர் பொன்முடி சந்தித்து அழைப்பு விடுத்தார். இதேபோல தெலுங்கு தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் சீனிவாச ராவுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர் ஏ வே வேலு நேரில் அழைப்பும் விடுத்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.